واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وفهما يا فتى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المرأة صالحة، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாழ்ந்திய சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தபா தாபின்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை அன்று அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும் என்று சொன்னால் எப்போது பாங்கு சொல்லப்படுகிறதோ அப்போதிலிருந்தே சீக்கிரமாக பள்ளிக்கு விரைந்து வர வேண்டும். அப்படி விரைந்து வந்து யாரிடத்திலும் பேசாமல், யாருக்கும் நகர்ந்து உட்காரு என்று சொல்லாமல், அவர்களுக்குண்டான இடத்தில் உட்கார்ந்து அமர்ந்து கேட்பார்களானால், இந்த ஜும்மாவுடைய தொழுகையை முடிப்பாரானால் அவர்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை அன்று என்னவெல்லாம் நன்மை கொடுக்கப்படுகின்றதோ அனைத்து நன்மைகளும் அவர் பெற்றுவிடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதற்காக வேண்டிதான் ஒவ்வொரு வாரமும் இப்படிப்பட்ட செய்திகளை சொல்லித் தருகிறோம். இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அதை கேட்டு நாமும் அதை பின்பற்ற வேண்டும். நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மக்கள் பெண்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். இதனுடைய நன்மைகளை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ படைப்புகள் படைத்திருந்தாலும் ஆனால் அந்த படைப்புகளுக்கு காட்டிலும் மனித படைப்பு என்றது மிக சிறந்த படைப்பு. அஷரகுல் மஹ்லூகாத். இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கின்றன, எத்தனையோ படைப்புகள் இருக்கின்றன. அந்த படைப்பினங்களை காட்டிலும் இந்த மனித படைப்பு மிக சிறந்தது. இந்த மனித படைப்பு மிக பலமானது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளை விட இந்த மனித படைப்பு உன்னதமானது என்று அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையில் கூறி காட்டுகிறான். அதிலும் சிறந்த இந்த மனித படைப்பிலே இந்த மனித படைப்பிலே மிக சிறந்த ஒரு படைப்பு பெண் படைப்பு. ஆணை காட்டிலும் பெண் ஒரு வகையில் சிறந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு தாலா சொல்லும் போது வைதா புஷீர அஹதுஹும் பில் உன்சா தல்ல வஜ்ஹுஹு முஸ்வத்தன் வஹுவ கதீம். அன்றைய காலத்தில் பெண் குழந்தைகளை பிறந்து விட்டது என்று சொன்னால் அங்கு அப்போ உள்ள மக்கள் முகம் சுழித்துக் கொள்வார்களாம். ஆனால் இப்போது அந்த வசனத்துக்கு ஏற்ப நாமளும் அப்படியாகத்தான் இருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சொல்வார்கள், பெண் பிள்ளை பிறந்து விட்டது என்று சொன்னால் அப்போ உள்ள சஹாபாக்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்களாம்.
ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் பெண் பிள்ளை பிறந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் அந்த பெண் பிள்ளையை புதைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், முகம் சுகக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது வந்தார்களோ அப்போது இந்த பெண் சுதந்திரத்தை விரிவிடத்தை செய்தார்கள். பெண்களுக்கு அவர்களுக்குண்டான உரிமைகளை எடுத்து கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது வந்தார்களோ அப்போதே இந்த பெண்களுக்கு உரிமைகளையும் வாங்கி கொடுத்தார்கள், அவர்களுக்குண்டான சுதந்திரத்தையும் வாங்கி கொடுத்தார்கள். அப்போ உள்ள காலத்தில் ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலத்தில் பெண் பிள்ளைகள் பிறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய முகங்கள் சுழந்து விடுமாம், கருப்பாகி விடுமாம். அப்போதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன பரக்கத்தன் பென்த், யார் ஒருவருடைய வீட்டில் பெண் பிள்ளை பிறக்கின்றதோ அந்த வீட்டில் பரக்கத்து வந்து விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பெண்கள் அவர்கள் உயர்ந்தவர்கள், பெண்கள் அவர்கள் எல்லா விஷயத்திலும் ஒரு முன்னோடியாக இருக்கின்றார்கள். ஒரு ஆணு ஒரு ஆண் ஒரு ஆண் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் ஆக்கப்படுவது யார் என்று சொன்னால் ஒரு பெண்ணாக தான் இருக்கின்றாள். ஒரு ஆண் அவன் நல்ல நிலைமையில் இருக்கின்றான் என்று சொன்னால் அதற்கு பின் காரணம் யார் என்று சொன்னால் ஒரு பெண்ணாக தான் இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அந்த பெண்கள், ஈமானுடைய பெண்கள் அன்றைய காலத்தில் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், எப்படி வாழச் சொன்னார்கள் என்று பார்ப்போம் என்று சொன்னால், இன்றைய ஈமானிய பெண்கள் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த வழியே நடக்கின்றார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்று தான் கூற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொடுக்கின்ற அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ உள்ள பெண்கள், ஈமானிய பெண்கள், பெண்கள் பலவிதமான பெண்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஈமானிய பெண்கள் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வை பயப்படுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை எடுத்து நடப்பதும் அவர்கள்தான் ஈமானிய பெண்கள்.
அன்றைய காலத்தில் ஈமானிய பெண்கள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி வாழ்ந்தார்கள் அப்போ உள்ள பெண்கள். அப்போ உள்ள பெண்கள் இந்த இஸ்லாத்திற்காக, இந்த ஈமானுக்காக அவர்கள் எவ்வளவு தியாகம் செய்தார்கள். ஆனால் இன்று உள்ள பெண்கள் அவர்கள் இஸ்லாத்திற்கு மட்டுமல்ல, அவர்கள் அவர்களே அவர்களே தாழ்த்திக் கொள்கிறார்கள். இஸ்லாத்திற்காக அவர்கள் தியாகம் செய்ய சொன்னார்கள், இஸ்லாத்திற்காக இந்த ஈமானுக்காக தியாகம் செய்ய சொல்லி இருக்கின்றார்கள். ஆனால் இப்போ உள்ள பெண்கள் அவர்கள் எந்த இதற்கு தியாகம் செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் எப்படி அவர்கள் வாழ்கின்றோமோ அந்த போக்கில் அவர்கள் வாழ்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த தியாகங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது எந்த வகையில் நியாயம்? சஹாபா பெண்மக்கள் அவர்கள் இந்த ஈமானுக்காக எவ்வளவு தியாகம் செய்தார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இந்த எப்போது உலகம் படைக்கப்பட்டதோ அப்போதே அப்போதிலிருந்து ஒரு ஷஹீத் என்று சொன்னால் ஒரு பெண்மணி தான் முதல் முதலாக ஷஹீதாக்கப்பட்டவள். எதற்காக? இந்த ஈமானுக்காக, இந்த இஸ்லாத்திற்காக முதல் முதலாக ஷஹீதாக்கப்பட்ட பெண் பெண்தான் என்று சொல்ல முடியும். அபூஜஹல் அபூஜஹல் அவன் ஒரு பெரிய இடத்தில் மன்னராக இருக்கின்றான். அந்த இடத்தில் பெரிய மன்னன் யார் என்று சொன்னால் அபூஜஹல். அவனுடைய காலத்தில் சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவரிடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானையை, இஸ்லாத்தை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பரப்பிக் கொண்டிருக்கும் போது அபூஜஹல் அவன் அந்த பெண்மணியை சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கூப்பிட்டு சொல்கின்றான், நீங்கள் என்னை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும், இந்த இஸ்லாத்தை ஏற்கக்கூடாது, இந்த முஹம்மது கொண்டு வந்திருக்கின்ற இந்த இஸ்லாத்தையும் இந்த ஈமானையும் ஏற்கக்கூடாது என்று வலுக்கட்டாயமாக அவர்களை திணிக்கின்றான். அப்போது சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவர்களுடைய மண் அவர்களுடைய மகனார் இரண்டு பேரும் அவனிடத்தில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படி வேலை செய்து கொண்டிருக்கும் போது அவர்களுடைய மகனாரை, அந்த மகனாரை கூப்பிட்டு அவர்களை சொல்லுகின்றான் இவன், இதுபோல இந்த இஸ்லாத்தை விட்டுவிட வேண்டும், இந்த ஈமானை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நான் தான் தலைவன், நான் தான் மனை மன்னன் என்ற நீ இந்த பொக்கிஷத்தை நீதான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அந்த அபூஜஹல் சொல்லி காட்டுகின்றான் தன்னுடைய சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகனாரிடத்தில். அவர்கள் சொல்லுகின்றார்கள், நான் இஸ்லாத்தையும் விடமாட்டேன், ஈமானையும் விடமாட்டேன், உன்னுடைய கொள்கையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லும் போது அவர்களுக்கு அவர்கள் கொடுக்கப்பட்ட அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலைகள் என்னவென்று சொன்னால், காலையில் அவர்களுக்கு தலைகீழாக தொங்க விடுவார்களாம். இந்த ஈமானை ஏற்றுக்கொண்டதற்காக, இந்த ஈமானை, இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக இவர்கள் செய்த தியாகங்கள், இப்போது செய்த அப்போது செய்த பெண்மணி மக்கள் தியாகங்கள் என்னவென்று பார்த்தால், தன்னுடைய மகனையை இழந்தார்கள். தன்னுடைய மகனை அவன் அபூஜஹல் சொல்கின்றான், இந்த இஸ்லாத்தை விட்டுவிடு என்று சொல்லும் போது நான் விடமாட்டேன் என்று சொல்லும் போது அவன் காலையில் அவர்களை தொங்க விடுவார்கள். இரவில், அதாவது சாயந்தர நேரத்தில் நெருப்பை எரிய வைத்து அவர்களை அந்த நெருப்பில் போடுவார்களாம். அப்படி போட்டும் போது தன்னுடைய உடம்பில் இருக்கின்ற இரத்தத்தையும் சளி இந்த ஜலத்தையும் அந்த நெருப்பை அணக்கி விடுமாம். அப்படிப்பட்ட அந்த தியாகங்கள் தன்னுடைய தாய்க்கு முன்னால் அந்த மகனை இப்படிப்பட்ட வேதனைகளை செய்தார்கள். அப்போதும் கூட அந்த ஈமானை, அந்த இஸ்லாத்தை விடவில்லை. ஒரு கட்டத்தில் அந்த மகனாகின்றவன் சொல்லுகின்றான், அவர்களால் தாங்க முடியவில்லை, இந்த ரொம்பவும் கஷ்டம் கொடுக்கிறார்கள், வலி வேதனை அதிகப்படுத்துகிறார்கள், இதையெல்லாம் தாங்க முடியாமல் அந்த மகனாகிய சுமையார் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மகன் சொல்லிவிடுகின்றான், நான் உங்களுடைய உன்னையே ஏற்றுக்கொள்கிறேன், முகம்மதுடைய இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, முகம்மதை நான் திட்டுகின்றேன் என்று அந்த மகனாகின்றவன் ஒரு விஷயத்தில் ஒப்புக்கொள்கின்றான். அப்படி ஒப்புக்கொள்ளும் போது அவனுடைய கைகளை கால்களை கட்டிய அந்த சங்கிலியால் அவுத்து விடு விடுகின்றார்கள். அப்போது அந்த மன்னன் அபூஜஹல் சொல்லி காட்டுகின்றான், மக்களிடத்தில் முன்னாடி சொல்லி காட்டுகின்றான், இதோ பாருங்க, இதே போலதான் உங்களுக்கும் வலியை கொடுப்பேன், என்னை தான் பின்பற்ற வேண்டும், இந்த வரக்கூடிய முகம்மதை பின்பற்றக்கூடாது. அப்படி பின்பற்றினால் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதனையை விட இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதனையை விட பல மடங்கு அதிகமாக வேதனை கொடுப்பேன் என்று அபூஜஹல் மக்களிடத்தில் சொன்னான். அப்படி சொல்லும் போது சுமையா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நீ எவ்வளவு வேதனை கொடுத்தாலும் சரி, நீ எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் சரி, நான் என்னுடைய இஸ்லாத்தை, என்னுடைய ஈமானை நான் எப்போதும் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லும் போது அப்போது அந்த அபூஜஹல் சொல்கின்றான், உன்னுடைய மகன் உன்னுடைய மகன் இருபத்தி ரெண்டு வயதுதான் அந்த மகனுக்கு, அவனே ஏற்றுக்கொண்டான். நீ உனக்கு எழுபத்தி ரெண்டு வயசாகிவிட்டது, கிழக்கடலு, உனக்கு எழுபத்தி ரெண்டு வயசாயிடுச்சு, நீ சாக போற, அதனால என்னுடைய ஈமானை ஏற்றுக்கொள், என்னை ஏற்றுக்கொள், உன்னை விட்டு விடுகிறேன் என்று சொல்லும் போது அப்போது சுமையார் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தியாகம் எப்படிப்பட்டது தியாகம்! அவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை சொன்னார்கள். தன்னுடைய முகத்தில், அபூஜஹலுடைய முகத்தில் தன்னுடைய சளியை உமிழ்ந்தார்கள், காரி துப்பினார்கள். அப்படி துப்பிய உடனே அந்த அபூஜஹலுக்கு கோபம் அதிகமாக வந்துவிட்டது. கோபம் அதிகமாக வந்துவிட்ட உடனே அவனுடைய கையில் அவனுடைய கையில் ஈட்டியை வைத்திருந்தான். அவனுடைய கையில் ஈட்டியை வைத்து அங்கிருந்து ஒரே ஒரு விட்டு விட்டான். தன்னுடைய மறு உறுப்பை, அதாவது மறைப்பான உறுப்பில் அதை போய் குத்தியது. உடனே அந்த நேரத்திலே அவர் ஷஹீதாக்கப்பட்டார்கள். எப்படிப்பட்ட தியாகம்! அப்ப உள்ள பெண்கள், ஈமானிய பெண்கள் இந்த அளவிற்கு தியாகம் செய்தார்கள். தியாகம் செய்துதான் நம்மிடத்தில் கொடுத்து கொடுத்திருக்கின்றார்கள் இந்த இஸ்லாத்தை. ஆனால் இன்று உள்ள பெண்கள், ஈமானிய பெண்கள் எப்படி இருக்கின்றார்கள்? உங்களை தியாகம் செய்ய சொல்லவில்லை. இப்போ உள்ள பெண்களை தியாகம் செய்ய சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை காட்டி கொடுத்தார்களோ, எதை பழக சொன்னார்களோ, எதை செய்ய சொன்னார்களோ அதை மட்டுமே நீங்கள் செய்தாலே அதே ஒரு பெரிய தியாகம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கின்றார்கள்? என்னுடைய சுன்னத்தை பின்பற்றுங்கள், குர்ஆனை ஓதுங்கள், அதாவது தஸ்பீஹ் செய்யுங்கள், திக்ருகளை செய்யுங்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இதை கூட நம்மளுடைய ஈமானிய பெண் மக்கள் செய்யவில்லை என்று சொன்னால் நம்மளை விட பெரிய கை சேதக்காரர்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்றைய உள்ள ஈமானிய பெண் மக்கள் எத்தனையோ தியாகங்கள் செய்தார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறு பார்ப்போம் என்று சொன்னால், அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அங்கு உள்ள காபிர் மக்கள் கேவலப்படுத்தினார்கள், ஏசி பீசி தெரித்தார்கள். எப்படி ஏசினார்கள்? ஒரு ஆண் மகன் இல்லாம ஒரு குழந்தையை பெற்றாயே, ஒரு ஆண் மகன் துணை இல்லாம நீ ஒரு குழந்தையை பெற்றாயே, நீ வந்து வேற விதமான வேற விதமான சொற்களை சொல்லி அவர்களை கேவலப்படுத்தினார்கள்.
அப்படி கேவலப்படுத்திய போதுதான் அல்லாஹு தாலா தன்னுடைய மகனை, பெற்ற மகனை, பால் குடிக்கிற அந்த பச்சோந்தியை, அந்த பச்சை குழந்தையை பேச வைத்தான். என்னுடைய தாய் நீதமானவள், என்னுடைய தாய் நீதமானவள், அல்லாஹ் தான் பிறக்க வைத்தான் என்னை என்று அந்த குழந்தை பேசியது. அவர்களுடைய தியாகங்கள் என்ன? ஆனால் இன்று உள்ள பெண்களுடைய தியாகங்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி வளர்க்கிறார்கள், எப்படி கற்றுக் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு நாம் எதை கற்றுக் கொடுக்கின்றோம்? சொல்ல போனால் தன்னுடைய அம்மாக்களே ஓத தெரியல, தன்னுடைய அப்பாக்களே ஓத தெரியல, தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி ஓத வைப்பார்கள், தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பார்கள்? இதைதான் இப்போ உள்ள காலம். அன்றைய காலம் அந்த ஈமானிய பெண்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி தியாகங்கள் செய்தார்கள், தன்னுடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு கற்றுக் கொடுத்தார்கள், எத்தனையெல்லாம் இஸ்லாத்தை எடுத்துரைத்தார்கள். இப்போ உள்ள கால பெண்கள் எப்படி எடுத்துரைக்கிறார்கள், நாம் தான் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சஹாபி பெண்மணி வந்து நபியிடத்தில் வந்து கேட்கிறார்கள். நபியிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேராஜுக்கு கூப்பிட்டு செல்கின்றார்கள். அப்படி கூப்பிட்டு செல்லும் போது கொஞ்சம் தூரத்தில் நறுமணம் வாடை வருகிறது, நறுமணம் அடிக்கிறது. ஒரு ஐநூறு துலகத்திற்கு முன்னாடியே நறுமணம் வீசுகிறது. அப்படி வீசிய உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடத்தில் நபி கேட்கிறார்கள், இது என்ன, இதுவரைக்கும் நான் மூந்ததே இல்லையே, இதுவரைக்கும் இந்த இப்படிப்பட்ட வாசனை நான் மூந்ததே இல்லையே என்று கேட்கும் போது அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு முன்னால் ஒரு பெண் மக்களுடைய அந்த அவர்களுடைய வாசனை தான் இது, அவர்களுடைய சாம்பல் தான் இந்த நறுமணம் வீசுகிறது என்று சொல்லும் போது அது என்ன விஷயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடம் கேட்கிறார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபியிடத்தில் சொல்லி காட்டுகின்றார்கள், ஃபிரௌனிடத்தில் ஃபிரௌனிடத்தில் ஒரு இஸ்லாமிய பெண்மணி, ஈமானிய பெண்மணி வேலைக்காரர்களாக இருந்தார். அந்த ஃபிரௌனிடத்தில் தன்னுடைய மகளுக்கு சீவி விடக்கூடிய, தலையை சீவி விடக்கூடிய ஒரு ஈமானிய பெண்மணி அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த பெண்மணிக்கு மூணு பெண் மக்கள்.
அந்த பெண்ணுக்கு, அந்த பெண் சஹாபிக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஃபிரௌனுடைய மகளை தலை சீவி விட்டார்கள். அப்படி சீவி விடும் போது தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த சீப்பை கீழே விழுந்து விடுகிறது. கீழே விழுந்து விட்ட உடனே அவர்கள் அந்த சஹாபி பெண்மணி பிஸ்மில்லா என்று எடுத்து விடுகிறார்கள். உடனே அந்த ஃபிரௌனுடைய மகள் திரும்பி பார்த்து, என்ன, இந்த உலகத்தில் என்னுடைய தகப்பன் தான் கடவுளாக இருக்கின்றான், என்னுடைய தகப்பன் தான் இந்த உலகத்தை ஆண்டு அளிக்கின்றான், என்னுடைய தகப்பன் தான் எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கின்றான், அப்படி இருக்கும் போது என்னுடைய தகப்பனை விட வேற கடவுள் இருக்கின்றானா, வேற கடவுள் நீ வணங்குகிறியா என்று அந்த பெண் கேட்கிறாள். உடனே அந்த ஈமானிய சஹாபி பெண்மணி சொல்லி காட்டினார்கள், உன்னையும் உன்னுடைய தகப்பனையும் பெற்ற ஒரு கடவுள் இருக்கின்றான், உன்னையும் மட்டுமல்ல உன்னையும் உன்னுடைய தகப்பனையும் என்னையும் பெற்ற ஒரு கடவுள் இருக்கின்றான், அவன்தான் ஒருவன், அவனை தவிர வேற கடவுள் வேற யாரும் இல்லை என்று சொல்லும் போது அந்த பெண்மை ஃபிரௌனுடைய பெண் சொல்கிறார், இந்த விஷயத்தை என்னுடைய தகப்பனிடத்தில் சொல்லி காட்டவா, இந்த விஷயத்தை என்னுடைய தகப்பனிடத்தில் சொல்லி காட்டவா என்று கேட்கும் போது போய் சொல்லு என்று சொல்கின்றார்கள். தைரியமாக சொன்னார்கள் அந்த பெண்மணி. உடனே தகப்பனிடத்தில் விஷயத்தை எல்லாம் சொல்லி காட்டுகின்றார்கள். உடனே இந்த சஹாபி பெண்மணியை கூப்பிடுகின்றான். அந்த ஃபிரௌன் கூப்பிடுகின்றான், என்ன, என்னை விட வேற கடவுளை நீ வணங்குகின்றீ என்று சொல்லி சொல்கின்றார்கள், என்ன விஷயம் என்று கேட்கிறார்கள். அந்த பெண்மணி அப்போதும் சொன்னார்கள், நீ கடவுள் இல்லை, உன்னையும் என்னையும் பெற்ற ஒரு கடவுள் இருக்கின்றான், இறைவன் இருக்கின்றான், அவனை தவிர வேற யாரும் இல்லை என்று அப்படி சொல்லும் போது அந்த ஃபிரௌன் சொன்னான், என்னை நீ வணங்க வேண்டும், என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி இல்லை என்று சொன்னால் உன்னுடைய மூன்று பிள்ளைகளையும் நெருப்பில் போட்டு எரித்து விடுவேன், அதாவது கொதிக்கக்கூடிய எண்ணெயில் போட்டு வதத்தி எடுத்து விடுவேன் என்று சொல்லும் போது அப்போது அந்த பெண்மணி சொன்னால், நீ எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் சரியே, நான் என்னுடைய ஈமானை விட மாட்டேன் என்று அந்த பெண்மணி சொன்னார். அதே போன்று அந்த பெண் மக் அந்த பிள்ளைகளை போடப்படுகிறது எண்ணெயில். இரண்டு பெண்களை இரண்டு பிள்ளைகளை போட்டு விட்டான். மூன்றாவது பிள்ளை மூன்றாவது பிள்ளை பால் குடிக்கக்கூடிய அந்த பெண், அதாவது சிறு பிள்ளை, அந்த பிள்ளையை தூக்கி போடும்போது இவர்களுடைய மனதை கொஞ்சம் கலக்கிறது. யாருக்கும் அந்த கஷ்டம் வருமா இல்லையா? குழந்தை குடிக்கக்கூடிய, அதாவது பால் குடிக்கக்கூடிய அந்த குழந்தை தூக்கி போட போடுகிற போது யாருக்கும் கொஞ்சம் மனசு கஷ்டமாகுமே இல்லையா? அதே போன்று இவர்களுக்கும் மனசு கஷ்டமாகிறது.
அப்போது அந்த அந்த குழந்தையை அல்லாஹ் பேச வைத்தான். என்ன சொன்னார் அந்த குழந்தை? அம்மாவே நீங்கள் கவலைப்படாதீர்கள், அம்மாவே நீங்கள் கவலைப்படாதீர்கள், இந்த உலகத்தில் இந்த நெருப்பு வெறும் பத்து மடங்கு தான். இந்த உலகத்தில் இந்த நெருப்பு எரிக்கு எரியக்கூடிய இந்த நெருப்பு சும்மா கொஞ்ச நேரம் தான். ஆனால் நாளை மறுமையில் எழுபது மடங்கு நெருப்பு இருக்கிறது. ஆகையினால உன்னுடைய இஸ்லாத்தை நீ விட்டு கொடுக்காதே, உன்னுடைய ஈமானை விட்டு விடாதே என்று அந்த சிறு குழந்தை, பால் குடிக்கிற குழந்தை அதை பேசியது என்று வரலாறு இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி அன்றைய காலத்தில் ஈமானிய பெண்கள் இப்படி வாழ்ந்து வந்தார்கள். இப்படி அவர்களுடைய ஈமானில் அதிகமாக பலத்துடன் இருந்தார்கள். ஆனால் இன்றைய பெண்களுடைய ஈமானை பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு காதல் என்ற அந்த கவிதையை வைத்து இப்படி பெண் பிள்ளைகள் ஓடுகிறார்கள், அவர்களுடைய ஈமான்களை விட்டு விடுகிறார்கள் என்று சொன்னால் இதைவிட கை சேதக்காரர்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். அதே போன்று இப்போ உள்ள ஆடைகள், இந்த பெண்மணி ஆடை அடையக்கூடிய உடுத்தக்கூடிய ஆடை என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று பின் மூன்று விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அது என்ன மூன்று விஷயம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள் இந்த மூன்று காரியங்களை செய்தவர்கள். ஒன்று, பெண்கள் குட்டை ஆடை, அதாவது முட்டிக்கு மேலாக அடையக்கூடிய ஆடை அடியவர்கள். இரண்டாவது சொன்னார்கள் இரண்டாவது சொன்னார்கள் அவர்கள் இறுக்கமாக உடுத்தக்கூடிய ஆடை உடுத்தவர்கள். மூன்றாவது சொன்னார்கள், ஆண்களுடைய ஆடை பெண்கள் உடுத்துவது. இவர்கள் இந்த மூன்று பேரும் நிரந்தரமாக நாளை மறுமை நாளில் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய ஆடை கலாச்சாரம் எப்படி போய்க் கொண்டிருக்கிறது? நாம் உடுத்தும் உடை, அதாவது உடுத்தக்கூடிய அந்த புர்கா எப்படி இருக்கின்றது? மற்றவர்களை கவர்ச்சியாகவும் மற்றவர்கள் பார்க்கக்கூடிய புர்காவாகவும் இப்படியாக உடுத்துகிறார்களே. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறுக்கமாக ஒரு நபர் ஆடை உடுத்துவாரானால் அவர்கள் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார்கள் என்று எச்சரித்தார்களே. இதை கூட தெரியாமல் நம்முடைய பெண் மக்கள் உடுத்துகிறார்கள் என்று சொன்னால் நாம் தான் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு சஹாபி பெண்மணி வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், எனக்காக துஆ செய்யுங்களேன் என்று சொன்னார்கள். எதற்காக என்று கேட்டார்கள். அப்போது அந்த பெண்மணி சொன்னால், யா ரசூலுல்லாஹ், எனக்கு நோய் இருக்கின்றது. அதாவது எப்படிப்பட்ட நோய் என்று சொன்னால் வலிப்பு நோய். எனக்கு வலிப்பு நோய் இருக்கின்றது. அப்படி அந்த நோய் வரும்போது என்னுடைய ஆடை என்னுடைய ஆடை விலகி விடுகின்றது. அப்படி விலகும் போது மக்கள் எல்லோரும் பார்க்கிறார்கள், எனக்கு வெட்கமாக ஆகிவிடுகிறது என்று அந்த பெண்மணி நபியிடத்தில் துவா செய்ய கேட்கிறார்கள். அதாவது சும்மா இருக்கும்போது அல்ல, நல்ல விதமாக இருக்கும்போது தன்னுடைய ஆடை முட்டிக்கு மேலாக உடுத்துகிறார்கள். இப்போ உள்ள பெண்கள், அப்போ உள்ள பெண்கள் முட்டிக்கு கீழாக உடுத்தினார்கள். அப்பு அப்படியும் அவர்கள் நோய் வரும்போது தன்னுடைய ஆடை விலகுகிறது என்பதற்காக நபியிடத்தில் துவா செய்ய சொன்னார்கள். அப்படி விலகுகிறது, அதற்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கள் என்று கேட்கும்போது நபி சொன்னார்கள், உன்னுடைய நோயை குணப்படுத்துவதற்காக நான் துவா செய்கிறேன், உன்னுடைய நோயை குணப்படுத்துவதற்காக துவா செய்கிறேன். நீங்கள் பொறுமையாக இருந்தால் இந்த நோயும் குணமாகும், சுவர்க்கத்தும் கிடைக்கும். உங்களுக்கு இரண்டில் எது வேணும் என்று கேட்கிறார்கள். உங்களுடைய நோயை குணப்படுத்தணுமா அல்லது சொர்க்கம் தேவையா என்று கேட்கிறார்கள். அந்த பெண்மணி சொன்னால், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு நோய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா எனக்கு சொர்க்கம் தான் தேவை. அதான் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் நபியிடத்தில் கேட்கிறார்கள். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னவென்று சொன்னால், எனக்கு நோய் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் எனக்கு அந்த வலிப்பு நோய் வரும்போது என்னுடைய ஆடை விலகாமல் இருக்க வேண்டும், அதற்காக வேண்டி மட்டும் நீங்கள் துவா செய்யுங்கள் என்று அந்த பெண்மணி சொல்கிறார்கள் என்று சொன்னால், இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்மணி எப்படி இருக்கின்றார்கள் நாம் தான் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். ஆ கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஆடைகளை உடுத்த சொன்னார்களோ அதன் அப்படி உடுத்தி அவர்கள் எப்படி காட்டி கொடுத்தார்களோ அதன் பிரகாரம் நாம் வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.